மாலதி நாம கொடுக்கிற பணத்தை வாங்கிக்கிட்டா மாலதியை பத்தி நிச்சயமா நாம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ராஜேஷுக்கும் மாலதி மனசுல என்ன இருக்குன்னு தெரிய வரும். பாரதி, வேற யாருக்கும் புரியுதோ இல்லையோ, உனக்கு புரியும் நினைக்கிறேன். உண்மையான காதல் இருக்கிறவங்க என்ன கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டாங்க. அதே மாதிரி விட்டும் கொடுக்க மாட்டாங்க. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போய் யோசனை பண்ணிப்பாரு.
பாரதி, நான் இந்த படத்தை ஒத்துக்கல, வேண்டான்னு சொல்லிட்டேன்.
அந்த ப்ரொடியூசர் தேவையில்லாத இடத்துல பாட்டு ஃபைட்டுன்னு ஏதாவது கேட்டாரா? வழக்கம் போல கதையில காம்ப்ரமைஸ் பண்ண சொல்லி கேட்டிருப்பாரு. நீ முடியாதுன்னு சொல்லிட்ட.
கதையில அவர் காம்ப்ரமைஸ் பண்ண சொல்லல,
வாட்?
வாழ்க்கையில காம்ப்ரமைஸ் பண்ணிக்க சொன்னாரு.
வாழ்க்கையிலையா? என்ன காம்ப்ரமைஸ்?
நான் என் காதலை மறக்கணுமா? அதாவது ஒண்ணு, நான் என் காதலை விட்டு கொடுத்தா இந்த படத்தை உடனே ஆரம்பிச்சிடலாம் சொன்னாரு.
என்ன என்ன என்ன? எனக்கு புரியவே இல்லை. பாரதிக்கு மட்டும் புரியும்னா? உங்களை தான் கேட்குறேன். இல்லை, இது பாரதிக்கு மட்டும் புரியும்னா, இல்லை எனக்கு அது என்னன்னு புரிய மாட்டேங்குது. அது என்ன அவளுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக புரியும்?
அது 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 அப்படித்தான்.
எப்படி தான் யாருக்குமே புரியலனாலும் பாரதி உனக்கு மட்டும் புரியுன்றீங்க? எனக்கு புரியலல்ல, ஏன் அவளுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக புரியணும்?
தேவையில்லை. மேற்கொண்டு எந்த விளக்கமும் நமக்கு தேவையில்லை.
நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இந்த பாரபத்ரி, ராஜேஷ் இந்த மாலதி கிட்ட இருந்து மீட்டுட்டு வரணும். அதுக்கு என்ன செலவானாலும் பரவாயில்ல, நான் தர்றேன். நீ போய் செக் புக் எடுத்துட்டு வா.
அப்போ என்னப்பா நீங்கள் என்னமோ எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல செக் புக் எடுத்துட்டு வந்துறீங்க, இவர் என்னமோ எல்லாம் பாரதிக்கு தெரியுன்றாரு. எனக்கு what is happening எனக்கு புரியல.
சந்தோஷ், அனாவசியமா கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்காத. பத்ரி அங்கிள் ஒரு ஐடியா சொல்றாரு, ட்ரை பண்ணு.
ட்ரை பண்ணலாம், ஆனால் அது எனக்கு மட்டும் புரியாதுன்னா அது என்னன்னு புரியலையே.
டேய் சந்தோஷ், இது கூட உனக்கு புரியல. மாலதி யாருப்பா? பாரதியோட சிஸ்டர். இப்ப இந்த மாலதிக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து நம்ம ராஜேஷை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அக்காக்காரி என்ன ஃபீல் பண்றான்னு தெரியாது இல்ல, அதைத்தான் கேட்டுட்டு இருந்தாரு. சும்மா குறுக்கு குறுக்க கேள்வி கேட்டுட்டு இருக்கிறே.
அப்படியா? அதை ஸ்ட்ரைட்டாக சொல்ல வேண்டியதானே, அதை விட்டு ஏன் இப்படி சுற்றி வளைச்சி பேசிகிட்டு இருக்கிறீங்க?
அது தெளிவாக சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம்னு எனக்கே இப்போ தானே தெரியுது.
அங்கிள், நீங்கள் ஒரு விஷயத்தை கரெக்டாக பேசினா 10 விஷயத்தை தப்பு தப்பாக போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க. நீங்கள் கொஞ்சம் விடுங்க. நீங்கள்
சிதம்பரம், ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஆ பாரதி, பத்ரி ஒரு ஐடியா சொன்னான்ல, அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணான்னு யோசிச்சியா?
மாமா, லாயர்கிட்ட பேசணும். அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட விருப்பத்தோடவும் என்னோட ஒத்துழைப்போடவும் தான் ராஜேஷ் என் கூட உறவு வச்சுக்கிட்டாருன்னு மாலதி சொல்லணுமா.
அது மட்டும் இல்லை, எனக்கு ராஜேஷை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னு அவ சொல்லணும்.
அப்படி சொன்னா மட்டும்தான் ராஜேஷ போலீஸ் கேஸ்ல இருந்து காப்பாத்தவும் பிரச்சனை இல்லாம மல்லிகா கூட கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்னு சொல்றாரு. அதனால மாலதி கிட்ட ராஜேஷ் மனசுல மல்லிகா மட்டும்தான் இருக்கா, நீ ராஜேஷை கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் கண்டிப்பா ராஜேஷ் கூட நல்ல வாழ்க்கை வாழ முடியாதுன்னு சொல்லணும். இத நம்ம டைரக்டா சொல்ல முடியாது, மல்லிகா மூலமா கொஞ்சம் சென்டிமெண்டா டீல் பண்ணலான்னு.
இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகும் போல தான் தோணுது. ஆனால் மாலதி கிட்ட பேசுறதுக்கு மல்லிகா சம்மதிப்பாளா?
கண்டிப்பா சம்மதிப்பா. மல்லிகா கிட்ட நான் பேசுறேன், முயற்சி பண்ணி தான் பாப்போமே.
எனக்கு பேசிக்காக இந்த ஐடியா பிடிக்கல. ஏன்னா ஒரு பொண்ணை விலை பேசுகிற மாதிரி இருக்கு.
என்ன பண்ணுறது, நாம் அந்த மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். வேற வழி இல்லை, ட்ரை பண்ண தான் வேணும். ஓகேடா, செக் புக் எடுத்துட்டு வா, பிளாங்க் செக்ஸ் கையெழுத்து போட்டு தரேன். அந்த பொண்ணு என்ன எதிர்பார்க்குறாளோ அந்த அமௌண்ட்டை ஃபில்அப் பண்ணு. நம்ம ராஜேஷ் ரிலீஸ் பண்ணிட்டு வா. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நம்ம கனவுலேயே எதிர்பார்த்துருப்போம். என்ன பண்ணுறது, ஆண்டு விட்ட வழி.
பாரதி, என்னம்மா யோசிக்கிற? உனக்கு இந்த ஐடியா ஓகே தானே?
நீங்க சொன்னீங்க, மாமாவும் ஒத்துக்கிட்டாரு. ட்ரை பண்ணி பாப்போம்.
குட்.
மாலதி, உன்னை பார்க்க மல்லிகான்னு ஒரு பொண்ணு வந்திருக்கு.
ஆ மேடம். மல்லிகாவா? அவ மட்டும் வந்திருக்காளா இல்லை கூட யாராவது வந்திருக்காங்களா?
பாரதின்னு ஒருத்தங்களும் அவங்க கூட வந்திருக்காங்க.
சரி, வர சொல்லுங்க.
சரி.
பாரதி எதுக்கு மல்லிகாவை கூட்டிட்டு வரா? இவ சும்மாவே இருக்க மாட்டா. ஏதோ பிளானோட தான் வரா. வரட்டும். எப்படி இருக்க மல்லிகா? நல்லா இருக்கியா?
எப்படிங்க நல்லா இருக்க முடியும்? உன்னை ராஜேஷ்க்கு ரொம்ப பிடிச்சு போச்சுன்னு நீங்க தானேங்க சொன்னீங்க. அன்னைக்கு கூட கோவில் எங்க ரெண்டு பேரையும் நீங்க தானே சந்திக்க வச்சீங்க. அந்த சாமி இதுக்கு சாட்சியா இருக்கு. எனக்குள்ள ராஜேஷ் பத்தின ஆசைய நீங்க தானே உண்டு பண்ணீங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப நீங்களே கல்யாணத்தை நிறுத்தினா எப்படிங்க?
உங்களுக்கு ராஜேஷ் மேல ஒரு ஆசை இருக்கிறது என்கிட்ட அப்பாவே சொல்லிருக்கலாமே. ஏன் ஏன் இப்படி பண்ணீங்க?
மல்லிகா, நீ சொல்றது எல்லாமே உண்மைதான். நீ ஒன்று தெரிஞ்சுக்கணும். எனக்கும் ராஜேஷ்குமான காதல் அவன் லண்டன்லேருந்து வந்ததுமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மாலதி பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சுட்டு இப்போ கம்ப்யூட்டர் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கீங்க, ரைட்?
நான் பாரதி அக்காவை பார்க்க வரல, உங்களை தான் பார்க்க வந்தேன்.
இதை செலிப்ரேட் பண்ணி ஆகணுமே.
நான் செஞ்ச ஸ்வீட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம்,
அந்த நடராஜன், அதான் ராஜேஷ்க்கு அப்பா, ராஜேஷ் உனக்கு தான்னு சொல்லி சொல்லி எனக்குள்ள ஆசையை வளர்த்துட்டு அவனுக்கு தேவையானதெல்லாம் என்ன வச்சு செய்ய வச்சு காரியத்தை சாதிச்சுக்கிட்டான்.
பாரதி மட்டும் எனக்கு பொண்ணு இல்லைம்மா, நீயும் என் குடும்பத்தில் ஒரு பொண்ணு மாதிரி தான். நான் எந்த அர்த்தத்தில் சொல்கிறேன்னு உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது அங்கிள்? அவன் பேச்ச கேட்டு பாரதி வயிற்றுல இருந்த குழந்தைக்கு நானே அபாஷன் மருந்து கொடுத்தேன்.
இந்தாங்க.
அக்கா, பால். பாரதி அதை குடிக்கல, அது வேற கதை. கடைசியா நடராஜன் என்ன சொன்னா தெரியுமா? உன் தகுதிக்கு ராஜேஷ் கேக்குதா? வடநாட்டுல இருந்து எவனாவது போண்டா மாஸ்டர் வருவான், அவனை இழுத்துட்டு ஓடிடுன்னு கேவலமா பேசினான். எனக்குள்ள எப்படி வலிச்சதுன்னு உனக்கு தெரியாது. நடராஜன் பேச்ச கேட்டு அவன் சொன்னதெல்லாம் செஞ்சேன். பாரதி, சந்தோஷ், அப்பா, அம்மா, அண்ணன்னு எல்லாருமே எனக்கு எதிரா இருந்தாங்க. எல்லாத்தையும் மீறி நடராஜனுக்கு நான் உதவி பண்ணேன். ஏன், எதுக்கு பண்ண?
ராஜேஷ்காக. பாரதி என் அக்கா. இப்ப கூட உன் கூட வந்திருக்காளே அந்த பாரதி என்ன அந்த வீட்டுக்குள்ள விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி என்ன பொண்ணு கேட்டு வந்தவங்கள திருப்பி அனுப்பிட்டா. அவ மட்டும் ஒத்துக்கிட்டு இருந்தா ரெண்டு பேர் வீட்லயும் யாரும் ஒன்னும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா பாரதி அவங்களுக்கு மருமக மட்டும் இல்ல, குலதெய்வம். ஆனா பாரதி எனக்கு எதிராக வேலை செஞ்சா. ராஜேஷை நான் கல்யாணம் பண்ணணும், பண்ணிதான் ஆகணும். அப்பதான் இந்த நடராஜனுக்கும் பாரதிக்கும் என் வலியும் வேதனையும் புரியும்.
பின்ன எதுக்கு ராஜேஷ் மீட் பண்ண வச்சீங்க? நடராஜன் உங்களுக்கு பண்ணது துரோகம்னா நீங்க எனக்கு பண்ணதுக்கு பேர் என்ன? இதுவும் துரோகம் தானே?
கண்டிப்பா கண்டிப்பா துரோகம்தான். நான் என்ன பண்றது? ராஜேஷ் என் கூட பேச விடாம பார்க்க விடாம பாரதி பிரிச்சுட்டா. ராஜேஷ் மேல எனக்கு இருந்த ஆசைய நம்ப வைக்க வேண்டியிருந்தது. அந்த சமயத்துல எனக்கு வேற வழி தெரியல. அதான் உன்னை யூஸ் பண்ண வேண்டியதாயிருச்சு. சாரி
இப்ப வந்து ஈஸியா சாரின்னு சொல்றீங்க, தப்புங்க. நீங்க ராஜேஷ் அடையணும்னு நினைக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கு. நடராஜனை பழி வாங்கணும், பாரதியக்காவை பழி வாங்குவோம், ஆடம்பரமா வாழவும் ராஜேஷ் அடையணும்னு நினைக்கிறீங்க. ஆனா எனக்கு ஒரே ஒரு காரணம் தான், எனக்கு ராஜேஷ பிடிச்சிருக்கு. ராஜேஷுக்கும் என்ன பிடிச்சிருக்கு. பிளீஸ் உங்களுக்கு வேண்டிய பணத்தை எவ்வளவு நாள் இந்த செக்ல ஃபில் பண்ணிக்கோங்க. எனக்கு என் ராஜேஷை விட்டு கொடுங்க பிளீஸுங்க. ராஜேஷை விட்டுருங்க.
மல்லிகா, உன் கூட பாரதி வந்திருக்கால்ல, என் அன்பு அக்கா வந்திருக்கால்ல, அவதான் இப்படி செக்குன்னு சென்டிமெண்ட் Drama போட்டு என்னை ஏமாத்துவா. அவ ஏன் என்ன பார்க்க வரல? எங்க இருக்கா என் அன்பு சகோதரி?
ஏன் எதுக்கு மாலதி உங்க பிரச்சனையெல்லாம் ஏன் வாழ்க்கையில எதுக்கு வந்து காட்டுறீங்க? நான் எந்த தப்புமே பண்ணல. பிளீஸ் எனக்கு ராஜேஷை மட்டும் விட்டு கொடுத்துருங்க. ஆனா நீங்க ராஜேஷை காதலிக்கிறேன்னு மட்டும் சொல்லாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிறதெல்லாம் காதல் இல்ல, வெறி.
எவரோ ஒருத்தர் சொன்னதுக்காக அக்கா குழந்தைக்கு அபோஷன் மருந்து கலந்து கொடுத்தேன்னு சொல்றீங்களே, கேவலமா இல்ல? நீங்க பணத்துக்கும் சொத்துக்கும் ஆசைப்பட்டு மட்டும்தான் ராஜேஷ கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. அவருக்கு உங்க மேல எல்லாம் விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சு என்ன காரியம் பண்ணிருக்கீங்க? அசிங்கமா இல்ல உங்களுக்கு? ராஜேஷோட சொத்துக்காக மட்டும் தானே எல்லாம் நடந்தது. தயவு செஞ்சு ராஜேஷ் மேல காதல்னு மட்டும் சொல்லிடாதீங்க, வேணாம், அசிங்கம்.
நான் தப்புன்னா நீயும் தான் தப்பு. நானும் அவனும் ஒரு நாள் ஃபுல்லா நைட்டு தங்கியிருந்தது தெரிஞ்சும் நீ கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டையே, அது தப்பு இல்ல? உனக்கு அசிங்கமா இல்ல?
குடும்பம் நடத்துறதுன்னு வெறும் உடம்பால மட்டும் இல்ல, அதுக்கு மனசாலே ஒண்ணு சேரணும். நீ எல்லாம் அரங்கேத்துறதுக்கு பேர் குடும்பம் நடத்துனது இல்ல, அதுக்கு பேரே வேற.
என்ன பாரதி டயலாக் சொல்லி கொடுத்து அனுப்புனாளா? ரோஷப்பட்டெல்லாம் இந்த மாலதி ராஜேஷை விட்டு கொடுக்க மாட்டா. உண்மை சொன்னா எனக்கு இந்த ரோஷமான வெக்கம்லாம் இல்ல. இப்ப நீ போலாம். உன் ரேஞ்சுக்கு எவனாவது கிராமத்தானா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க. ராஜேஷை மறந்துடு. Get lost.
பாருங்க, நான் மனசார சொல்றேன், நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க. என் சாபம் உங்களை நிம்மதியா இருக்க விடாதுங்க.
உனக்கு பணம் தானே வேணும், அதுக்காக தானே இதெல்லாம். இந்தா, இதுல ஃபில் பண்ணிக்கோ, வாங்கிக்க. தேவையானதை எழுதிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லு.
My dear sister, நான் ராஜேஷை கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டுக்குள்ள வரத உன்னால தடுக்க முடியாது. உன்னோட ஆட்டம் எப்பவும் முடிஞ்சு போச்சு. நான் முட்டாளா என்ன? இந்த செக்கை வாங்கிட்டு ராஜேஷை விட்டு கொடுக்குறேங்க.
பாரதி, சட்டமும் போலீஸும் எனக்கு ஃபேவரா இருக்கு. நீ ஒன்றும் பண்ண முடியாது. பேசாம என் கூட சேர்ந்துட்டா நாங்க மருமகளா வந்ததும் உன்னை டார்ச்சர் பண்ணாம பாத்துக்கிறேன். என்ன ஓகேயா? ம்,
கல்யாணம் புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்க பண்றது. நீ குறுக்கு வழியில கல்யாணம் பண்ணா சந்தோஷமா வாழ முடியுமா? ராஜேஷ் உன்னை எப்படி சந்தோஷமா வச்சுப்பான்? தப்பு மாலதி, சத்தியமா உன் வாழ்க்கை நல்லா இருக்காது. ராஜேஷ் உன்னை கடைசி வரைக்கும் ஏத்துக்க மாட்டான். சொல்றத கேளு.
நீ கூட தான் சந்தோஷ் கூட ரொம்ப நாளா பொண்டாட்டியே இல்ல, தனித்தனியா தூங்குனீங்க. இப்போ சந்தோஷம் முந்தானே பிடிச்சிட்டே அலையறாருல்ல.
ஏய்.
ராஜேஷ் என் கூட ஒரு நாள் வாழ்ந்துட்டான். நான் உனக்கு பொண்டாட்டியே வாழ்ந்துட்டேன். எங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட் நைட் நடந்துருச்சு. நாங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி புருஷன் பொண்டாட்டியே வாழ்ந்துட்டோம். நீ அதை நினைச்சு எனக்காக கவலைப்பட வேண்டாம் my dear sister. ராஜேஷை சரி பண்ண வேண்டியது என்னோட பிரச்சனை. ராஜேஷ் எப்படி என் கூட வாழ வைக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ போலாம். Thanks for visit. ம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.